இது IN4NET-இன் சமூக பார்வை.
வைப்ரண்ட் Tamilnadu அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் மு. karunanidhi அவர்கள் தற்பொழுது தமிழ் மக்களிடம் உரையாட வேண்டும் என்று நினைத்தால் என்னவெல்லாம் உரையாடுவார் என்ற ஓர் கற்பனை தொகுப்பு. என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே, நான் உங்களின் kalaignar பேசுகின்றேன். இதோ இந்த நிமிடத்திலிருந்து எனது நீண்ட நாள் ஓட்டத்தையும் போராட்டத்தையும் முடித்துக் கொள்கின்றேன். எனது வாழ்வை சற்று திரும்பி பார்த்தால் எனக்காக கடமைகளையும் எனக்கான பணிகளையும் என்னால் முடிந்தவரை செய்துவிட்டேன். என்னை பற்றி சொல்ல வேண்டுமானால் குடிப்பெருமையோ குலப்பெருமையோ இல்லாத சமூகத்திலிருந்து வந்த ஒரு சாமானியன் நான். எனது 10 வயதில் இருந்தே சமூக நீதிக்கான அரசியலை கையில் எடுத்தவன் நான். பெரியாரின் கரங்கள் பற்றி Anna வின் தோள் சேர்ந்து தமிழுக்கான சுயமரியாதையை வளர்த்தவன் நான். வெற்றி, தோல்வி, அவமானம், போராட்டம், துரோகம், வீழ்வது, எழுவது, இப்படிதான் தொடர்ந்தது எனது வாழ்க்கை பயணம். இயல், இசை, நாடகம், எழுத்து, இலக்கியம், கலை என எனது தமிழுக்கும் உயிராக உழைத்திருக்கின்றேன். இந்திய துணைக்கண்டத்தில் மொழியாலும் சமூக நீதியாலும் நம் வளர்ச்சி தமிழகத்தை கட்டி எழுப்பியதில் எனது பங்கு அளப்பரியது. தெற்கிலிருந்து உதித்த ஒரு சூரியனாய் வடக்கத்திய சீமான்களை எதிர்த்தும் சரி, அரவணைத்தும் சரி, நமக்கான உரிமைகளை பெற்றிருக்கின்றேன். ஆதிக்க சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் விளிம்பு நிலை மக்களுக்கு விடிவெள்ளியாகவும் இருந்திருக்கின்றேன். தேர்தல் அரசியலிலும் ஓட்டரசியலிலும் என்னில் குறைகள் இருக்கலாம், சாதனைகளும் என்னில் உண்டு, விமர்சனங்களும் என்னில் உண்டு. ஆனாலும் எனது சமூக நீதிக்கான அரசியலை நீ மறுக்க முடியாது. மொழியுணர்வு, சமூக நீதி மற்றும் சுயமரியாதைக்கான போராட்ட குணங்கள், விடாமுயற்சி, வீழ்ந்து வீழ்ந்து எழுவது, தன்னம்பிக்கை, சாதுரியம், மன்னிக்கும் பண்பாடு என ஒரு போராளிக்குரிய குணாதிசயங்கள் என்னில் ஆயிரம் உண்டு. எனக்கு பிறகான காலங்களில் இந்த சமூகத்தை எடுத்து செல்ல உனக்கான பாதையை வகுத்து கொள்ள அவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் நீ துணிச்சலாக பயணிக்கலாம். எனது சமகால அரசியல் ஜாம்பவான்கள் யாரும் தற்பொழுது நம்மில் இல்லை, இனி நானும் இல்லை. இந்திய ஒன்றியத்தில் வடக்கத்தியர்கள் வியக்கும் வண்ணம் கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், சமூக நீதி, சமதர்மம், தொழில் வளர்ச்சி, கட்டமைப்பு என அனைத்திலும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த மாநிலமாக நமது தமிழகத்தை முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம்.
ஒரு தலைமுறை அரசியல் சகாப்தம் என்னோடு முடிந்து போயிற்று. நாங்கள் வகுத்த பாதை, போராடிய களம் அப்படியே இருக்கிறது. நீயும் அதை தொடர்ந்து வா, தலைமுறைகளாய் களமாடி வா. நான் விடைபெறுகிறேன். என் உயிரினும் மேலான என் தமிழ் மக்களை, வாழ்வாங்கு வாழ்க என் தமிழும் என் தமிழ் மக்களும். இவ்வாறுதான் அவருடைய உரைகள் இருக்கும், அவருடைய நமக்கான அறிவுரைகள் இருக்கும் என எண்ணி நாமும் அவர் சொல்வழி சிறந்து வாழ்வாங்கு வாழ்வோம் என சபதமேற்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.